அரும்பாகி மொட்டாகி பூவாகி.
இந்த பாடலை கேட்டுவிட்டு உடனே சொல்கின்றார்கள், இது அருண்மொழி பாடிய பாடல் என்று சொல்கின்றார்கள். இந்த பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது அருண்மொழி பாடும் ஃபீல்டுக்கே வரவில்லை. பிறகு யார் பாடினார்கள்? இந்த பாடல் கே பாக்கியராஜின் இன்று போய் நாளை வா திரைப்படத்தில் இடம்பெற்ற திரைப்பட பாடல் இது. இந்த பாடலை ஓடவிட்டு யார் பாடினார்கள் என்று கேட்கும் பொழுது மனோ தானே என்கின்றார்கள். உண்மையில் சொன்னால் இந்த பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது மனோ இசைத்துறையை எட்டிக்கூட பார்க்கவில்லை. அவர்கள் அப்படி சொல்லியதற்கு காரணம், இன்னும் சில போஷனை கேளுங்களேன். சாயலில் மனோ போலவே இருக்கும். ஆமாம், அசப்பில் மனோ போலவே தான் உள்ளது. ஆனால் மனோ இல்லை. பிறகு யார் தான் பாடினார்கள் இந்த பாடலை? தமிழ் திரை இசைத்துறையின் முதல் பின்னணி பாடகராக விளங்கிய ஒரு பிரபலஸ்தரின் மகன் இவர். அவர் பாடிய இன்னும் சில பாடல்களை கேட்போம் பாருங்கள்.
ஆனந்ததாகம் பூங்கதவே தாழ்த்திரவா.
இந்த பாடலையும் அதே பாடகர் தான் பாடினார். யார் அந்த பாடகர்? இந்த பாடகரின் தந்தை 50-60களில் தமிழ் திரை இசைத்துறையையே ஒரு கலக்கு கலக்கியவர். திருச்சி லோகநாதன் என்று சொன்னால் தமிழ் திரை இசை உலகமே சற்று அண்ணாந்து பார்க்கும். அந்த இசை மாமேதையின் புதல்வர்களில் ஒருவரான தீபன் சக்கரவர்த்தி பாடிய பாடல்கள்தான் அவைகள். அந்த பாடல்கள் மட்டுமல்ல, இன்னும் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். அவர் இசைத்துறைக்கு எப்படி வந்தார், அவர் ஏன் தொடர்ந்து பாடவில்லை என்ற நிகழ்வுகளை எல்லாம் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். நேயர்களே, ஸ்கிப் செய்யாது கடைசி வரை இந்த வீடியோவை காணுங்கள். முதலில் இவரை பற்றி ஒரு வீடியோ பதிவிடுவதற்கு முக்கியமான காரணத்தை நாம் சொல்லிவிடுவோம். மிகவும் அன்பாக பழகக்கூடியவர் இவரது தந்தையைப் போலவே. இவரது தந்தை பிரபல திருச்சி லோகநாதன் என்பவர் என்பதை சொல்லித் தெரிவதல்ல. திருச்சி லோகநாதன் அவர்கள் எண்ணற்ற பாடல்களை பாடியது மட்டுமல்ல, அவர்தான் தமிழ் திரை இசைத்துறையின் very first the earliest playback singer என்பது பலருக்கும் தெரியாது. அந்த காலத்தில் திருச்சி லோகநாதனை தவிர்த்துவிட்டு ஒரு தமிழ் படம் எடுத்துவிட முடியாது என்பார்கள். திருச்சி லோகநாதன் அவர்களுக்கு 3 மகன்கள். அவர்களில் ஒருவர்தான் தீபன் சக்கரவர்த்தி. இவருடைய மூத்த சகோதரர் TL Maharajan. இவரும் TL Maharajan மிகச்சிறந்த பாடகராக வலம் வருகின்றார் என்பது அனைவரும் அறிந்ததே. TL Thiagarajan என்று மற்றொரு ஒரு சகோதரர் ஒருவர் இவருக்கு இருக்கின்றார் என்றும் கூறப்படுகிறது. அனைவருமே இசைத்துறையில் வலம் வந்தவர்கள்.
இசை அமைப்பாளர்களிடம் சென்று வாய்ப்பு கேட்டு இவர்கள் பிரயத்தனம் செய்ததில்லை. மூவருமே. அதில் TL Maharajan கூட நிறைய வாய்ப்புகளை பெற்றார். தீபன் சக்கரவர்த்தி எந்த ஒரு வாய்ப்பையும் தானாக தேடிச் சென்று பெறவில்லை என்று கூறப்படுகிறது. தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் முதல் முதலில் பாடிய பாடல் நிழல்கள் என்று சொல்வார்கள். ஆம், அந்த பாடல் தான் முதலில் வெளிவந்தது. இருப்பினும் அவர் அதற்கு முன்பே ஒரு பாடலை பாடிவிட்டார். அந்த பாடல்
ஓ நெஞ்சமே
எனக்காக காத்திரு என்கின்ற திரைப்படம். அந்த படத்தில் தான் முதல் முதலில் தீபன் சக்கரவர்த்தி பாடுகிறார். 1981 செப்டம்பர்ல ரிலீஸ் ஆன திரைப்படம் இது. சுமன், சுமலதா, அதுபோல பானுச்சந்தர் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க அந்த படத்துல.
ஓ நெஞ்சமே, இது உன் ராகமே.
இந்த பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது இவர் பாடுவார் என்று இவர் நினைக்கவில்லை. இவர் ட்ராக் அதை மட்டும் எடுத்துக்கொண்டு அனுப்பிவிடுவார் இளையராஜா என்று நினைத்துக் கொண்டிருந்தாராம் தீபன் சக்கரவர்த்தி. ஏதோ ஒரு மாற்றம் இருக்கின்றது உன் குரலில், இருக்கட்டும் என்று இளையராஜா அனுமதித்து விட்டாராம் இந்த பாடலை.
கோடை காற்றில் கூடும் கூட்டி
திரைப்படத்தில் நடித்த அந்த கேரக்டர் சுமனுக்கு ஏக பொருத்தமாக பொருந்திவிட்டது இந்த குரல். அதனால் தான் இளையராஜா அனுமதித்தார் என்கின்றது சினிமா வட்டாரம்.
கொண்டாடிடும் இன்பம் கண்டு ஆடும் பாடும்.
மிகவும் பயந்து கொண்டே பாடினேன் இந்த பாடலை என்றாராம் தீபன் சக்கரவர்த்தி. காரணம், பாடலின் ஸ்வரங்களுக்காக இல்லை, இளையராஜாவிற்காக. டிராக் பாடினாலும் மிக சுத்தமாக பாட வேண்டும் அவரிடம்.
கோ நெஞ்சமே, இது உன் ராகமே.
இந்த பாடலின் மெட்டுத்தான் என்னை காப்பாற்றியது என்றாராம் தீபன் சக்கரவர்த்தி. மாத்திரமல்ல, உடன் பாடியது எஸ் ஜானகி. ஜானகியும் மெட்டும் தான் இந்த பாடலை பிரபலமாக்கியது என்கின்றார் தீபன் சக்கரவர்த்தி தன்னடக்கமாக.
யாரோடு யாரை?
எனக்காக காத்திரு என்கின்ற அந்த படத்திற்கு பிறகுதான் நிழல்கள் என்கின்ற படத்தில் பாடுகிறார் தீபன் சக்கரவர்த்தி. நிழல்கள் படத்திலும் கூட டிராக் பாடுவதற்காகத்தான் வந்தாராம் தீபன் சக்கரவர்த்தி. டிராக் முடிந்துவிட்டது, SPB வைத்து அந்த பாடலை பாடவிடலாம் என்று இருந்திருக்கின்றார் இளையராஜா. டிராகை ரீப்ளேஸ் செய்து பாடுவதற்காக வந்த SPB அந்த பாடலை கேட்டிருந்திருக்கிறார். மிகவும் அழகாக நன்றாக இருக்கின்றது, நான் பாட வேண்டிய அவசியம் இல்லையப்பா என்று இளையராஜாவிடம் SPB சொல்லிவிட்டாராம். ஆக தீபன் சக்கரவர்த்தி பாடிய அந்த பாடல் அந்த படத்தில் இடம்பெற்றுவிட்டது. அது எனது அதிர்ஷ்டம் என்கின்றார் தீபன் சக்கரவர்த்தி.
கதவே தாழ்த்திரவாய்.
மிகவும் மகிழ்ந்து போகின்றார் தீபன் சக்கரவர்த்தி. அவருடைய மகிழ்ச்சிக்கு இரண்டு காரணங்கள். இரண்டாவதாக பாடிய இந்த பாடல் தான் முதலில் வெளியிடப்படுகிறது. அந்த பாடலை விட இந்த பாடல் மிகச் சிறந்த பாடலாக போற்றப்படுகிறது மக்களால். யார் யார் என்று கேட்கின்றார்கள். இந்த பாடலை பாடியது திருச்சி லோகநாதன் அவர்களின் புதல்வர் TL Maharajan அவர்களை தம்பி என்றவுடன் அனைவரும் மகிழ்ந்து போகின்றார்கள்.
இன்று போய் நாளை வா என்ற ஒரு திரைப்படம் வெளிவருகின்றது. பாக்கியராஜின் படம் அது. இசை இளையராஜா தான். அந்த படத்தில் பிரபலங்கள் நிறைய பேர் பாடியிருந்தாலும் டி.எல். மகாராஜனுக்கும் தீபன் சக்கரவர்த்திக்கும் வாய்ப்பளிக்கின்றார் இளையராஜா. அந்த படத்தில் ஒரு டைட்டில் சாங் மலேசியா வாசுதேவன் பாடுகிறார். உடன் பாடுகிறார்கள் டி.எல். மகாராஜனும் அதுபோல தீபன் சக்கரவர்த்தி. இன்னும் சில பாடல்கள் நிறைய பேர் பாடியிருப்பார்கள் அந்த பாடலை. அந்த பாடல் அல்லாத ஒரு மிக பிரபலமான பாடலை தருகின்ற டி.எல். மகாராஜனுக்கும் தீபன் சக்கரவர்த்திக்கும் இருவரும் பாடினார்கள் அந்த பாடலை. பாடலின் மெயின் போர்ஷனை டி.எல். மகாராஜன் பாடியிருந்தாலும் அந்த பாடலினுடைய இத்தியாதிகள் மிக அருமையாக செய்திருப்பார் தீபன் சக்கரவர்த்தி.
ரம் ப ப ப ப ப ப ரம் ப ப ப ப ப.
ஹிந்தி வார்த்தைகள் நிரம்பிய ஒரு தமிழ் பாடல் இது. மிக வித்தியாசமான பாடல். புதிய குரல்களில் இருக்க வேண்டும் என்பதுதான் கண்டிஷன், பாக்யராஜன் கண்டிஷன் இளையராஜாவிடம்.
ரம் ப ப ரம் ப ப ரம் ப ப ப.
மெயின் ஸ்டான்சாக்களை டி.எல். மகாராஜன் பாடினாலும் கூட இந்த மாதிரியான இத்தியாதி விஷயங்களை எல்லாம் செய்தது தீபன் சக்கரவர்த்தி என கூறப்படுகிறது.
ரம்பா.
81இல் வந்த திரைப்படம் இது. சொல்லப்போனால் தீபன் சக்கரவர்த்திக்கு மூன்றாவது பாடல் என்று சொல்லலாம். டி.எல். மகாராஜன் ஏற்கனவே நிறைய பாடல்கள் பாடியிருந்தார். முதலில் இந்த பாடலை எஸ்பிபியை வைத்து பாட வைக்கலாம் என்றுதான் இருந்தார்களாம். பிறகு மலேசிய வாசுதேவன் என்ற யோசனை மாறியது. பாக்கியராஜ் தான் டி.எல். மகாராஜனையும் தீபன் சக்கரவர்த்தியை வைத்து பாட வைத்ததாக கூறப்படுகிறது.
மேரி பியாரி தில் கி ராணி பியார் கரேங்கா தீவானா.
நம்ப முடியாத அளவிற்கு ஹிட்டானது அந்த பாடல். இளையராஜா அசத்தி இருப்பார். பாக்கியராஜன் இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்ததை கூட ஒரு ஆச்சரியமாக பேசினார்கள் அப்பொழுது. இருவருக்கும் சற்று வாங்கல். தன்னுடைய முதல் படத்திற்கு இளையராஜாவை அழைத்தும் அவர் இசையமைக்க வரவில்லை என்பதனால் பாக்கியராஜ் இளையராஜாவின் மீது சற்று கோபமாக இருந்தாராம். நிலைமை சற்று சரியானது இந்த திரைப்படத்தில் தான்.
அடிவும் மேல ஆசை எது உன்னால நான் கத்துக்கிட்ட பாஷ.
மிகப்பெரிய அளவில் ஓடிய திரைப்படம் என்று சொல்லிவிட முடியாது. இருந்தால் நகைச்சுவை காட்சிகள் நிறைய, அதனால் அந்த படம் ஓடியது, ஓரளவு ஓடியது. அதே ஆண்டில் வெளியான மற்றொரு திரைப்படம் நெஞ்சில் ஒரு முள். மதிய ஒளி சண்முகம் என்பவர் தான் கதை திரைக்கதை வசனம் எழுதியிருப்பார். இந்த படத்திற்கு இசை ஜி.கே. வெங்கடேஷ். 2 பாடல்கள் பாடியிருப்பார் தீபன் சக்கரவர்த்தி இந்த திரைப்படத்தில். இசை பற்றின நிறைய விஷயங்களை அவர் கற்றறிந்தது, அதாவது தீபன் சக்கரவர்த்தி கற்றறிந்தது ஜி.கே. வெங்கடேஷிடம்தான். அந்த 2 பாடல்களில் ஒரு பாடல் எஸ்.பி. சைலஜாவுடனும் மற்றொரு பாடல் வாணி ஜெயராமுடனும் பாடியிருப்பார் தீபன் சக்கரவர்த்தி.
ராகம் புது ராகம் இனி நாளும் பாடலாம்.
81இல் வந்த திரைப்படம் இது என்று சொன்னேன் அல்ல. பிரதாப் போத்தன் தான் ஹீரோ இந்த திரைப்படத்தில். சினிமாவை பற்றி நன்கு உணர்ந்தவர் பிரதாப் போத்தன். பல நடிகர்கள் இவரிடம் நடிப்பு கற்றிருக்கின்றார்கள் என்பதை அறிவீர்களா நீங்கள்? அப்படி ஒரு நடிகர் இவர். அனைவருக்கும் இவரை பிடிக்கும். மற்றொரு சிறப்பு, இந்த படத்தில் தான் அறிமுகம் பூர்ணிமா ஜெயராம் அறிமுகமான படம் இந்த படம் தான். ஒரு வித்தியாசமான கதை, அனைவராலும் ரசிக்கப்பட்ட கதை இது, நெஞ்சில் ஒரு முள்.
அதே ஆண்டு 1981இலேயே பன்னீர் புஷ்பங்கள் என்றொரு படம் வெளிவருகின்றது. பாரதி வாசு, அதாவது இந்த படத்தை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கின்றேன். சந்தான பாரதியும் பி வாசுவும் இணைந்து இயக்கிய முதல் திரைப்படம் என்று. இந்த திரைப்படத்தில் தீபன் சக்கரவர்த்தி ஒரு பாடல் பாடியிருக்கின்றார் என்பதுதான் ஒரு செய்தி.
வெங்காய சாம்பாரும் வேகாத சோறும் கிடக்கிற இடம் எங்க மெஸ்ஸு.
தீபன் சக்கரவர்த்தி பாடிய ஒரு ஹிட்டான பாடல்களில் இதுவும் ஒன்று என்று சொல்லலாம். இளையராஜா தான் இசை, TKS Kalaivanan அதுபோல சுரேந்தர் இருவருடன் சேர்ந்து பாடியிருப்பார் தீபன் சக்கரவர்த்தி. தீபன் சக்கரவர்த்தியினுடைய வாய்ஸ் தான் லீட் வாய்ஸ் இந்த பாடலில்.
நல்ல நல்ல சோறு தின்னு நாளுமாச்சு.
1981 என்பது ஒரு மிக நல்ல ஆண்டு தீபன் சக்கரவர்த்திக்கு. நிறைய பாடல்கள் பாடுகின்றார். அடுத்து பாருங்கள், ஒரு அற்புதமான ஒரு படம்,
ஆனந்ததாகம்.
வா இந்த பக்கம் என்கின்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் யார் தெரியுமா? மௌலி. இவரை மறக்க முடியுமா? அந்த காலத்தில் எத்தனை மேடை நாடகங்கள், சினிமாவை விட நாடகங்கள் கடினமானவை. அவற்றை மிக எளிதாக நடத்தி காட்டியவர் மௌலி என்பார்கள் அந்த காலத்தில். அந்த மௌலி இயக்கிய திரைப்படம் தான் இந்த படம்.
உன் கூந்தல் பூக்கள் தீர்க்குமே.
மௌலி அவர்கள் தயாரித்த ஒரு நாடகம்தான் பிறகு திரைப்படமாக்கப்பட்டது என கூறப்படுகிறது. மௌலியை போன்ற நிறைய நாடக கலைஞர்கள் தங்களது நாடக கருக்களை சினிமாவில் புகுத்தினார்கள். சினிமா சற்று பொலிவடைந்தது என்பது உண்மை. இந்த படத்திற்கு ஷியாம் என்பவர் தான் இசையமைத்தார். அவர் ஒரு மலையாள இசையமைப்பாளர்.
நாளும் தோற்குமே அடிக்கடி மலர்கொடி.
அடுத்தபடியாக ஏழாவது மனிதன் என்றொரு படம் வருகின்றது. 1982இல் தயாரிக்கப்படுகிறது அந்த படம். அதில் சுதந்திரதாக உள்ள ஒரு பாடல். அந்த பாடலுக்கு பாடலை நீங்கள் தான் பாட வேண்டும் என்று தீபன் சக்கரவர்த்திக்கு அழைப்பு வருகின்றது. அந்த அழைப்பை விடுத்தவர் யார் என்றால் எல் வைத்தியநாதன் இசையமைப்பாளர். அந்த படத்தினுடைய இயக்குனர் கே ஹரிஹரன் என்பவர் தான் இயக்கியிருப்பார் அந்த படத்தை. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த படம். அந்த அளவுக்கு ஓடவில்லை அந்த திரைப்படம். ஆமாம், ரகுவரன் நடித்த படம் அது. அந்த திரைப்படத்தில் ஒரு பாடல் பாடியிருப்பார். அவருடன் மாதங்கி பாடியிருப்பார். மாதங்கி தான் அந்த பாடலை ஆரம்பிப்பார்.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே
என்று மாதங்கி என்பவர் தான் இந்த பாடலை, ஒரு பாடகி, அருமையான பாடகி, அவர் தான் ஆரம்பித்து வைப்பார். எத்தனை பேர் கேட்டிருக்கிறீர்கள் இந்த பாடலை என்று தெரியவில்லை. மாதங்கி, தீபன் சக்கரவர்த்தி, அதுபோல சுஷீலா மூவரும் இணைந்து பாடிய பாடல் இது. அதற்கு முன்பு இந்த பாடலுக்கு இசையமைத்த எல் வைத்தியநாதன் அவர்களை பற்றி நாம் குறிப்பிட்டாக வேண்டும். மிகச்சிறந்த ஒரு இசையமைப்பாளர் இவர். இன்னும் சொல்லப்போனால் குன்னக்குடி வைத்தியநாதனுக்கு பிறகு வயலின் இசைக்கருவி மிக அருமையாக வாசிக்க தெரிந்த ஒரு தமிழ் கலைஞர் இவர்தான்.
மிகவும் மென்மையாக பாடுங்கள் என்றாராம் இசையமைப்பாளர் எல் வைத்தியநாதன். அதுபோல மென்மையாக பாடியிருப்பார்.
பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே.
பாடலில் தீபன் அவர்களுக்கு மற்றொரு போர்ஷன் ஒன்று உண்டு, அதை பாருங்களேன்.
ஏற்பாரை பணிகின்ற காலமும் போச்சே.
சுஷீலாவும் இதில் பாடியிருக்கின்றார் என்று சொன்னேன். சுஷீலாவினுடைய குரலை கேட்பதற்கு முன்னால் ஒரு செய்தி சொல்லிவிடுவோம். தீபன் சக்கரவர்த்திக்கு எப்படி பெயர் வந்தது? தீபன் என்று பெயர் வைத்தது யார் என்றால் இளையராஜா தான் இவருக்கு தீபன் என்று பெயர் வைத்தார். இவருடைய இயற்பெயரே சக்கரவர்த்தி. அதுபோல ராஜரத்னம் அல்லது சக்கரவர்த்தி என்று தான் வீட்டில் அழைப்பார்களாம். இவர் பாடல் துறைக்கு, அதாவது பாடுவதற்கு வரும் பொழுதுதான் தீபன் என்று ஏதோ ஒரு நேரத்தில் உச்சரித்து விட்டாராம் இளையராஜா. அதிலிருந்து இவருக்கு தீபன் சக்கரவர்த்தி என்று பெயர் வந்தது
உண்மையை போர் கேவல் செய்யும் காலமும் போச்சே.
என்று சுசீலாவும் இணைந்து பாடியிருப்பார் இந்த பாடலை. திரைப்படம் ஏழாவது மனிதன். ஆமாம், அப்படியே வந்துவிட்டு போன படம் அது. ஆனால் நன்றாக மிக அருமையாக பிக்சரைசேஷன் செய்திருப்பார்கள் அந்த படத்தை. அந்த படத்தை தொடர்ந்து தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் பாடிய மிக அற்புதமான ஒரு பாடலை நாம் இப்பொழுது கேட்கப் போகின்றோம். இன்னும் சொல்ல போனால் தீபன் சக்கரவர்த்தி பாடிய அனைத்து பாடல்களிலுமே அவருக்கு மிகப்பெரிய ஒரு பெயரை வாங்கி தந்த பாடல் இது. பாடலை கேட்டுவிட்டு அந்த பாடலினுடைய விளக்கம், அந்த படத்தினுடைய விளக்கத்தை பார்ப்போம். இதை திரைப்படம் என்பதை விட ஒரு திரைப்பட கவிதை என்று சொல்லலாம் என்று ஒரு பத்திரிகையில் விமர்சனம் வந்தது.
பூஜைக்காக வாழும் பூவை உரையாடல் முறை,
நான் இந்த பாடலை பாடினேன் என்பதை விட என்னை பாட வைத்தார் இளையராஜா என்று தான் சொல்ல வேண்டும் என்கின்றார் தீபன் சக்கரவர்த்தி.
உன் பூஜைக்காக வாழும் பூவை
அது உண்மைதான். ஏனென்றால் இவ்வளவு ஓங்காரமாக தீபன் சக்கரவர்த்தி எந்த பாடலையும் பாடியதில்லை.
சூறையாடல் முறையோ.
இந்த பாடல் வெளிவந்த பொழுது ஒருவேளை எஸ் எம் சுரேந்தர் பாடியதோ என்றெல்லாம் கூட குழம்பி போனார்கள்.
இது யார் சதியோ, இறைவன் சபையில் இதுதான் விதியோ.
காரணம், தீபனுடைய குரலும் சுரேந்திரனுடைய குரலும் சற்றே ஒத்திருக்கும், ஒரு ரிசம்பிளன்ஸ் இருக்கும்.
உன் பூஜைக்காக பாடும் பூவை
சரி, இந்த படத்தினுடைய சங்கதிகள் என்ன என்பதை சற்று பார்ப்போம். இந்த படத்தை எடுத்து முடித்துவிட்டு பாரதி ராஜா நிறைய எதிர்பார்த்தார். மிக நன்றாக ஓடும் என்று எதிர்பார்த்தார். அவர் எதிர்பார்த்த வெற்றி இந்த படத்திலிருந்து கிடைக்கவில்லை என்பதனால் அவர் சற்று மனம் வருந்தினார் என்று கூறப்படுகிறது.
சூறையாடல் முறையோ.
பாரதி ராஜாவிற்கு எப்படியோ, ஆனால் இளையராஜாவிற்கு மிகப்பெரிய புகழை தேடித்தந்த ஒரு படம் இது. தான் இசையமைத்த அனைத்து பாடல்களுக்குமே ஒரு welcome நோட்டாகவே இந்த படம் அமைந்தது அவருக்கு. இந்த திரைப்படத்தில் மொத்தம் 8 பாடல்கள். அந்த 8 பாடல்களில் 7 பாடல்களை வைரமுத்து எழுதியிருப்பார். ஒரே ஒரு பாடலை மட்டும் பஞ்சு அருணாசலம் எழுதியிருப்பார். இந்த பாடலை எழுதியது வைரமுத்து தான். சங்கீதம் மற்றும் பரதக்கலையை முதன்மைப்படுத்தும் திரைப்படம் இது. ஆதலால் இளையராஜாவிற்கு நிறைய வேலை இருந்தது இந்த திரைப்படத்தில். அதை செவ்வனே செய்திருப்பார் என்று தான் கூற வேண்டும்.
இந்த திரைப்படத்திற்கு திரைக்கதை எழுதி இயக்கியவர் பாரதி ராஜா என்பதை நன்கு அறிவோம். வசனம் எழுதியவர் மணிவண்ணன். திரைப்படத்திற்கு கதை முக்கியம். கதை எழுதி கொடுத்தவர் பி. கலைமணி. அவர் மிகப்பெரிய எழுத்தாளர். அவர் கதை எழுதிய திரைப்படங்கள் நிறைய நன்கு ஓடியிருக்கின்றன. இந்த திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்த்தபடி ஒரு வெற்றி கிட்டாமல் போனதற்கு முக்கியமான காரணம் திரைக்கதையின் நகர்வே என்று கூறலாம். இந்த ரிவ்யூக்காகவே நான் இந்த திரைப்படத்தை பார்த்தேன். அதில் திரைக்கதை எதை முன்பு சொல்வது பின்பு சொல்வது என்பதில் கை தேர்ந்தவர் பாரதி ராஜா என்றாலும் கூட, இது ஒரு கர்நாடிக் மியூசிக்கல் சென்சிட்டிவ் ஃபில்ம் என்பதால் பாரதி ராஜா தனது திரைக்கதையில் சற்று கவனம் செலுத்தி இருக்கலாம் என்று தான் சொல்ல தோன்றுகிறது, கூற தோன்றுகிறது.
இளங்காற்றை தாங்காத பூவின் ஜாதி.
நடிகர் கண்ணன் அவர்தான் ஹீரோ இந்த திரைப்படத்தில். மிக நிறைய திரைப்படங்கள் நடிக்காவிட்டாலும் அவர் பரதக்கலை தெரிந்தவர். இந்த கதாபாத்திரத்திற்கு இவர்தான் தேர்ந்தவர் என்று முடிவெடுத்திருந்திருக்க வேண்டும் பாரதி ராஜா. அதனால்தான் இவரை நியமித்திருக்கின்றார். தனது பங்கை அவர் மிகச் சரியாக செய்திருந்தாலும் ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் என்று ஒன்று இருக்கும். இம்மாதிரியான முக்கியமான படங்களுக்கு ரசிகர்கள் எதிர்பார்ப்பது ஒரு வெல்நோன் ஃபிகர் ஹீரோவாக இருக்க வேண்டும் என்பதே. கதாநாயகியாக நடித்திருக்கும் ராதா கண்ணனுக்கு இணையாக இருக்கின்றாரா என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். இந்த parallelism between hero and heroine என்று பார்ப்பார்கள். அதில் இது சற்று குறைந்திருக்கலாம்.
இடி வீழ்ந்து சருகாதல் தானோ நீதி.
எது எப்படியோ தீபன் சக்கரவர்த்திக்கு ஒரு பொன்னான காலம் நேரம் இது. ஆதலால் தான் மிக கடினமான பாடலை பாடுவதற்கு இளையராஜா தீபன் சக்கரவர்த்திக்கு வாய்ப்பளித்திருக்கிறார். தீபன் சக்கரவர்த்தி அடுத்தடுத்து என்னென்ன பாடல்கள் எல்லாம் பாடுகின்றார் என்று நாம் செல்வதற்கு முன்னால் அவர் பிறந்த ஆண்டு எது, அவருடைய வயது என்ன என்று யாரோ கேட்பது போல் நான் உணர்கின்றேன். தீபன் சக்கரவர்த்தியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் ஒரே நாளில் தான் பிறந்த நாள் கொண்டாடுவார்கள். ஆமாம், 12 12 வருடங்கள் தான் மாறும். தீபன் சக்கரவர்த்தி 1956 பிறந்தார். ரஜினிகாந்த் 1950 பிறந்தார். தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் பாடிய மற்ற பாடல்களெல்லாம் சற்றே கண்ணுறுவோம் நேர்களே. கோழி கூவுது என்கின்ற ஒரு திரைப்படம், கங்கை அமரன் இயக்கிய திரைப்படம். அந்த படத்தில் வரும்
அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊர்,
என்கிற பாடல் 1982 ஒரு கலக்கு கலக்கிய பாடல். இது போன்ற பாடல்கள் இப்பொழுது வருகின்றதா என்றால்
இப்ப ரொம்ப கெட்டு போச்சண்ணே
என்பதுதான் பதிலாக இருக்கக்கூடும் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனால் அவ்வப்பொழுது இதைவிட சிறந்த பாடல்களும் வருகின்றன.
அண்ணே அண்ணே சிப்பாய் நம்ம ஊரு நல்ல ஊரு.
இந்த பாடலில் தீபன் சக்கரவர்த்தி சொலோவாக பாடவில்லை, ஒரு குழுவுடன் இணைந்து பாடினார். அந்த குழு எது என்றால் நிறைய பேருக்கு தெரியாது. இவர் முக்கியமான நபர் சாமுவல் கிரப். அவர் மெட்ராஸ் மியூசிக்கல் அசோசியேஷன் இயக்குனர். அவருடன் இணைந்து வித்யாதர் ஆக 3 பேர் பாடினார்கள் இந்த பாடலை. சாமுவல் கிரப், அதுபோல வித்யாதர், அதுபோல தீபன் சக்கரவர்த்தி மற்றும் கோரஸ். இந்த ஏற்பாடை செய்தவர் கங்கை அமரன். இளையராஜா என்பதை விட கங்கை அமரன். இந்த படத்திற்கு இசை இளையராஜா தான்.
சொன்னா வெக்க கேடு, நான் சொல்லாட்டி மான கேடு.
இளையராஜா மற்றும் அவரது சகோதரர்களின் சொந்த படம் என்பது குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய அளவில் ஓடிய படம், வசூலை அள்ளிக்கொட்டிய படம் இந்த திரைப்படம். கங்கை அமரன் தான் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் என்பதை நிரூபித்திருப்பார் இந்த திரைப்படத்தில். பிரபுவுக்கு இளைய திலகம் என்று பட்டம் கொடுக்கப்பட்டது இந்த படத்தில் தான் என்று கூறுகிறார்கள். இளைய திலகம் பிரபு, அதுபோல விஜி, சுரேஷ், சில்க் ஸ்மிதா, இன்னும் ஏராளமான நட்சத்திரங்கள் எல்லோருமே சிறப்பாக நடித்திருப்பார்கள். அவர்களை அழகாக வேலை வாங்கியிருப்பார் கங்கை அமரன். அது சரி, இந்த பாடலில் தீபன் சக்கரவர்த்தியின் போர்ஷன் எது, அதை நாங்கள் கேட்கலாமா என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. இதோ
மேளம் இல்லாம பாட்டு கேக்குது, அதுல எங்க நோட்டம் இருக்குது.
இன்னும் ஒரு சில இடங்களில் வரும் அவருடைய குரல் தனியாக ஒலிக்கும். அதுபோல வித்யாதர் அவரும் மிக சிறப்பாக பாடியிருப்பார். சாமுவல் கிரப் என்பவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு இசை இயக்குனர் என்பது மெட்ராஸ் அகாடமி மியூசிக்கல் அகாடமி இசை இயக்குனர் மட்டுமல்ல, நிறைய பாடல்கள் தனியாக ஆல்பம் செய்திருக்கின்றார். அந்த கீ பேஸாக ஒலிக்கும் குரல் அவருடையதுதான்.
ஆளு யாருன்னு பார்க்க போனேன்,
ஜஸ்ட் வெயிட்.
அதுக்குள்ள ஓடி போச்சனே.
நேயர்களே, நாம் தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் பாடிய சில பாடல்களையும் அவருடைய குறிப்புகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். அவர் பாடிய மற்ற பாடல்களின் திரைப்படங்களை பார்ப்போம். மஞ்சள் நிலா, நடமாடும் சிலைகள், நம்பினால் நம்புங்கள், நிழல் தேடும் நெஞ்சங்கள், ஓம் சக்தி, பக்கத்து வீட்டு ரோஜா, ராணி தேனி. இந்த ராணி தேனி என்கின்ற படத்தில் அவர் ஹீரோவாக நடித்திருக்கின்றார் என்பது ஒரு முக்கிய செய்தி. அவர் ஹீரோவாக நடித்திருக்கும் பொழுது அந்த படத்தில் பாடாமல் விட்டிருப்பாரா? அந்த படத்தை, அந்த பாடலை நாம் கேட்காமல் இருக்கலாமா? வேடிக்கை என்னவென்றால், அவர் பாடுவது நடிப்பது ஒருபுறம் இருக்கட்டும், மிக சிறப்பாக நடனம் ஆடுகிறார் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. இந்த பாடலில் அவருடைய போர்ஷன் சரணத்தில் இருந்து தான் ஆரம்பிக்கின்றது. அதனால் சரணத்திலிருந்து தான் நான் பதிவிட ஆரம்பிக்கின்றேன்.
காட்டுகின்ற ஜாடை எல்லாம் கொஞ்சம் அழகிலே.
82இல் வெளிவந்த திரைப்படம் தான் இது. GN Rangarajan என்பவர் தான் இதை திரைக்கதை எழுதி இயக்கியிருப்பார் அந்த திரைப்படத்தை.
படத்திற்கான இசை சாட்சாத் இளையராஜா தான். பாடல்கள் மிகப்பெரிய ஹிட் சாங்ஸ் எதுவும் இல்லை என்றாலும் கூட எல்லா பாடல்களும் கேட்கும்படியாக இருக்கும்.
காதல் கொண்ட நெஞ்சில் இன்பம் பொங்கும் அருகிலே.
சில காலம் புருஷோத்தமன் என்பவர் தான் கதை கரு கொடுத்தவர். அவர் தான் கதை எழுதினார் இந்த படத்திற்கு.
கன்னத்தோடு கன்னம் வைத்து கட்டிக்கொள்ளவா.
ஹீரோயின் யார் என்று கேட்கிறீர்கள், புரிகிறது. மகாலட்சுமி. அதுபோல வனிதாவும் நடித்திருக்கின்றார். சிவச்சந்திரன் ஒரு முக்கியமான கேரக்டர் நடித்திருக்கின்றார். அதுபோல கமல்ஹாசன் இந்த திரைப்படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் வருவார். அது ஒரு சிறப்பு இந்த திரைப்படம் ராணி தேனி என்கின்ற திரைப்படத்தில்.
முத்தம் என்ற சின்னம் வைத்து மோகம் கொள்ளவா.
எல்லாம் இருக்கட்டும், படம் ஓடியதா என்று கேட்டால் நிச்சயமாக பெட்டிக்குள் போகவில்லை. ஓரளவு ஓடிய படம், மிகப்பெரிய வசூலை தரவில்லை. இது தெலுங்கிலிருந்து ரீமேக் செய்யப்பட்ட படம் என்பது ஒரு முக்கியமான செய்தி. ஆமாம், இது தெலுங்கில் தான் முதல் பதிவு வந்தது
கொடிவிட்ட முல்லை இன்ப பூந்தேனே
என்று தன் அழகிய குரலால் அந்த சரணத்தை முடிப்பார் தீபன் சக்கரவர்த்தி. ஜானகி தொடர்வார் பாருங்கள் அந்த பல்லவியை.
ராமனுக்கே சீதை சீதை,
இதுதான் அந்த பாடலின் பல்லவி. எங்கே இந்த பாடலை நான் அந்த அளவுக்கு கேட்டதில்லையே என்று நீங்கள் ஒருவேளை நினைத்தால் இலங்கை வானொலியை நீங்கள் கேட்கவில்லை என்ற அர்த்தம்.
கண்ணனுக்கே ராதை.
பகவதிபுரம் ரயில்வே கேட் என்கின்ற ஒரு படம். SP சைலஜாவுடன் தீபன் சக்கரவர்த்தி ஒரு அற்புதமான பாடல் பாடியிருப்பார். இந்த பாடல் சூப்பர் ஹிட் சாங் அது.
காலை நேர காற்றை வாழ்த்திச் சொல்லு.
இந்த திரைப்படத்தை பற்றி நான் ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கின்றேன் இதற்கு முன்பே, ஞாபகம் வருகின்றது. செல்வராஜ் எழுதிய கதை அது. படத்தை இயக்கியவரும் அவரே தான். அதுபோல இந்த பாடல் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு சாங் அது. இதில் தீபன் சக்கரவர்த்தியினுடைய போர்ஷன் எங்கே என்று கண்டுபிடித்து அதை கேட்போம்.
நடந்தால் காவேரி நீ,
எத்தனை சிறப்பாக பாடுகிறார் பாருங்கள் தீபன் சக்கரவர்த்தி.
நகைத்தால் ஸ்ரீதேவிதான்.
மிகப்பெரிய ஜாம்பவானின் மகன் என்பதை நிரூபிக்கின்றார் என்று சொல்வதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இத்தனை இனிமையாக பாடும் ஒரு பாடகர் ஏன் மிகப்பெரிய புகழை அடையவில்லை என்ற ஒரு கேள்வி எழலாம். புகழடையவில்லை என்று யார் சொன்னது என்பதுதான் அதற்கான பதில். வாய்ப்பு தாருங்கள் என்று யாரிடமும் தேடி அலைந்ததில்லை தீபன் சக்கரவர்த்தி என்கின்றார்கள். அவருக்கென்று ஒரு குணம், அதை பாதுகாத்து வருகின்றார். நல்லது நேயர்களே, திருச்சி லோகநாதன் என்கின்ற மிகப்பெரிய இசை ஜாம்பவானனுடைய இரண்டாவது மகன் தீபன் சக்கரவர்த்தி அவர்களின் புகழை சிலவற்றை நாம் கண்டோம். மற்றவற்றை சமயம் கிட்டும் பொழுது நாம் மற்றவற்றை காண்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.